வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் சேவை 3 மாதத்திற்குள் அறிமுகப்படுத்தப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 400 கோடி ரூபாய் முதலீட்டில் ஓமியம் நிறுவனம் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி நிலையத்தை ஏற்படுத்த உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. திருச்செங்கோடு காந்தி ஆசிரமத்தில் கதர் பவன் விற்பனை நிலையத்தை மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் இன்று தொடங்கி வைத்தார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, இந்தோனேஷியாவின் அல்டிலா சுட்ஜியாடி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் நாளிதழ் ஏற்பாடு செய்திருந்த சர்வதேச தலைவர்கள் அமைப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். இந்தியாவில் முதலீடு செய்ய எண்ணற்ற வாய்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்தார். புதுமை கண்டுபிடிப்புகளில் முதலீட்டாளர்கள் ஆர்வம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். நடப்பாண்டில் பெரும்பாலான நாடுகளில் நடைபெற்ற தேர்தலில் மக்கள் மாற்றத்தை விரும்பி வாக்களித்ததை அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவை பொறுத்தவரை பிஜேபி தலைமையிலான அரசுக்கு மக்கள் மீண்டும் ஆதரவு அளித்ததாக அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசு செயல்படுத்திய திட்டங்களும் சீர்திருத்த நடவடிக்கைகளுமே இதற்கு காரணம் என்று பிரதமர் தெரிவித்தார். சுகாதாரத்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு செயல்படுத்திய திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் மருத்துவ படிப்புக்கான இடங்கள் 1 லட்சமாக அதிகரிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அடுத்த 5 ஆண்டுகளில் கூடுதலாக 75,000 இடங்கள் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறினார். சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கும் மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். விளையாட்டுத் துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள துப்பாக்கிச் சுடும் போட்டிக்கான வளாகத்தை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். சர்வதேச தரத்திலான பயிற்சிகள் நமது இளையோர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இதன் காரணமாக ஒலிம்பிக் உட்பட சர்வதேச போட்டிகளில் இந்தியா பதக்கங்களை வென்று வருவதாக அவர் தெரிவித்தார். விளையாட்டுத் துறையை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் விரைவு ரயில் சேவை 3 மாதத்தில் அறிமுகப்படுத்தப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இன்று பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதற்கான பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ரயில்வே திட்டங்கள் குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றப்படுவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். முன்னதாக படுக்கை வசதியுடன் கூடிய ரயில் பெட்டிகளை அமைச்சர் ஆய்வு செய்தார்.
வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவிற்கு இஸ்லாமிய அறிஞர்கள் மற்றும் மத தலைவர்கள் பலர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜுவை சந்தித்து அவர்கள் இந்த சட்டத்திருத்த மசோதாவிற்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆல் இந்தியா சூஃபி சஜ்ஜானாசின் குழுவின் தலைவர் திரு சையத் நசீருதீன் கிஷ்டி தலைமையிலான குழுவினர் திரு கிரண் ரிஜிஜுவை சந்தித்து ஆதரவு தெரிவித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதைத் தொடர்ந்து வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா குறித்து ஆய்வு செய்து வரும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவர் திரு ஜெகதாம்பிகா பாலையும் இக்குழுவினர் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். தமிழகத்தில் 400 கோடி ரூபாய் முதலீட்டில் ஓமியம் நிறுவனம் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி நிலையத்தை ஏற்படுத்துவதற்கான ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள அவர் சான் பிரான்சிஸ்கோவில் அந்த நிறுவனத்தின் பிரதிநிதிகளுடன் நடத்திய பேச்சுக்களுக்குப் பின்னர் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமையவுள்ள இந்த உற்பத்தி பிரிவு மூலம் 500 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு காந்தி ஆசிரமத்தின் நூற்றாண்டு விழாவையொட்டி அதன் தலைமை அலுவலக வளாகத்தில் கதர் பவனை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் இன்று திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அரசு திட்டத்தின் கீழ் 60 பேருக்கு தானியங்கி அகர்பத்தி தயாரிக்கும் இயந்திரங்களை திரு எல் முருகன் வழங்கினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
தெலங்கானா, கர்நாடகா, மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கேரளா, கோவா, குஜராத் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலும் வரும் புதன்கிழமை வரை கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான், ஹிமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட், ஹரியானா, பஞ்சாப், சண்டிகர் மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை வரை கனமழை நீடிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தெலங்கானாவில் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அம்மாநில துணை முதலமைச்சர் திரு பட்டி விக்ரமார்கா மல்லு பார்வையிட்டார். மீட்புப் பணிகளை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு அப்போது அவர் அறிவுறுத்தினார். ஆந்திராவின் விஜயவாடா மற்றும் குண்டூர் பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்நிலையில் கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கும் பரிசல் இயக்குவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரிப்பால் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்வதற்கும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளுக்கு வரும் தண்ணீரின் அளவும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஒகேனக்கல் அருவிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து கொட்டுகிறது. பிரதான அருவி, ஐந்தருவி, சினியருவி பகுதிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. பாதுகாப்பு கருதி தருமபுரி மாவட்ட நிர்வாகம் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்வதற்கும் தடை விதித்துள்ளது. தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
தமிழகத்தில் மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையேயான மலை ரயில் சேவை ஒரு மாதத்திற்குப் பிறகு இன்று மீண்டும் தொடங்கியது. கனமழை மற்றும் மண் சரிவு காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த ரயில் சேவை தற்போது தொடங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களுக்கு மேல் கனமழை பெய்து வந்த நிலையில் ரயில் பாதையில் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டதுடன் ராட்சத மரங்கள் மற்றும் பாறைகள் விழுந்து ரயில் போக்குவரத்து பாதிப்புக்குள்ளானது. ரயில் பாதையில் பல இடங்களில் தண்டவாளங்கள் சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து பராமரிப்பு பணி காரணமாக கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையேயான மலை ரயில் சேவை நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது ரயில் தண்டவாளங்கள் சீரமைப்பு பணி முடிவடைந்ததை அடுத்து மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையே மலை ரயில் சேவை துவங்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ள நிலையில் 23 நாட்களுக்கு பிறகு மேட்டுப்பாளையத்திலிருந்து மலை ரயில் குன்னூர் வந்தடைந்தது. உதகையிலிருந்து சரவணன்.
அகில இந்திய வானொலியின் செய்திப்பிரிவு தலைமை இயக்குநராக திருமதி பிரக்யா பலிவால் கவுர் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இதுவரை இப்பொறுப்பினை வகித்து வந்த திருமதி மௌசாமி சக்கரவர்த்தி பணி ஓய்வு பெற்றதை அடுத்து அவர் இப்பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா இந்தோனேஷியாவின் அல்டிலா சுஜாடி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 0-6, 7-6, 10-7 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜான் பியர்ஸ், செக் குடியரசின் கேட்ரினா சினியாகோவ் இணையை வென்றது. எகிப்து ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ரமித் பிண்டன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்றில் அவர் 11-5, 11-4, 11-8 என்ற செட் கணக்கில் எகிப்தின் எல் ஷெர்பினியை வென்றார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, 3 வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 22வது இடத்தில் உள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 19 வயதுக்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. 3 ஒருநாள் மற்றும் 2 4 நாட்கள் கிரிக்கெட் போட்டியில் இரு அணிகளும் பங்கேற்கின்றன. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான இந்திய அணியின் கேப்டனாக முகமது அமானும், 4 நாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான இந்திய அணியின் கேப்டனாக சோஹம் பட்வர்தனும் நியமிக்கப்பட்டுள்ளனர். முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி புதுச்சேரியில் வரும் 21ஆம் தேதி நடைபெறுகிறது.
டுவாங்கு முஹ்ரிஸ் கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் பட்டம் வென்றார். மலேசியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அவர் 7-11, 11-8, 12-10, 11-4 என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் லா சுய் குவானை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் பொருளாதாரம் விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் சேவை 3 மாதத்திற்குள் அறிமுகப்படுத்தப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 400 கோடி ரூபாய் முதலீட்டில் ஓமியம் நிறுவனம் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி நிலையத்தை ஏற்படுத்த உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. திருச்செங்கோடு காந்தி ஆசிரமத்தில் கதர்பவன் விற்பனை நிலையத்தை மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் இன்று தொடங்கி வைத்தார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, இந்தோனேஷியாவின் அல்டிலா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.